ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் நான் பிரபு. நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆலனை கூட்டி வாக்கிங் தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். தூங்கி எந்திரிச்ச உடனே கிளம்பிட்டோங்க வாக்கிங்க்கு. ஐயோ, கோவில் நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சண்டே? என்ன ஸ்பெஷல் எல்லார் வீட்லேயும்? நம்ம நாயை நம்ம நாய் கூட சண்டை போடுறதுக்கு ஒரு ரெண்டு நாய் வந்திருக்குங்க. ரெடியாக இருக்குது, ரெடியாக காமிக்கிறேன். ஹலோ, சண்டை போடுறதுனே நிற்கிறாங்க. ஏல உனக்கு சண்டை போடுறதுக்கு பாரு நிற்கிது வேறு ரெண்டு போலாமா? நமக்கு ஒரு சவுண்டு உங்கள்கிட்ட கேட்டே இருக்கோம். அதான் ஐயா கோயிலுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் தான் ஐயா கோயில். நம்ம வீட்டு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆளுன வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். எல்லாருக்குமே பாய்.